நீங்க செலுத்தினா நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா செலுத்தினீங்களா நீங்கதான் காலம்

ஆர்எஸ்எஸின் தலைவர் என்ன என்ன அறிக்கை கொடுத்தாரோ அதில் ஒரு வரி எடுத்துக்கூட மாறாமல் அதே அறிக்கையை வரும் கொடுத்திருக்காங்க உங்கள் புரிதுன்னு நினைக்கிறேன் மோகன் பாகவத் என்ன கொடுத்தாரோ அதே அறிக்கையை ஐயா ஸ்டாலின் அவர்களும் கொடுத்துருக்காங்க ஐயா ஸ்டாலின் இந்த அப்பா ஸ்டாலினோ கொடுத்துருக்காங்க இப்போ அந்த மாதிரி பலமுறை இவங்க அவர்களுடைய என்ன சொல்கிறது குரல் கலைஞர்களாக இருந்து குரல் கொடுத்துருக்காங்க அதனால தான் நீங்கள் ஒட்டு மொத்தமாக அவர் இப்போ இவர் இப்படி சொல்லியிருக்காரு அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு இருக்குல்ல அதனால தான் மொத்தமாக இந்த கூட்டத்தையை ஒழிக்கணும்னு நினைக்கிற காரணம் அது எப்படின்னா சில பேர் இந்த பாட்டெழுதி புகழ்பெருமர் ஒருவர் அதில் குற்றம் கொண்டு கண்டுபிடித்து புகழ் வருவர் இப்போ நீங்கள் பேசுகிறீங்களா அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா யாருன்னு தெரியுமா தெரியாது இப்போ ஏன் அவர் பேசுகிறீங்கன்னா என் மேலே இப்படி ஒரு வழக்கை போட்டதுனால ஒரு கவனத்தை இழுத்து நானும் ஒரு ஆளுநர் காட்டிக்கிறேன் இது ஒரு நோய் சமூகத்தில் இது ஒரு நோய் சீமானை திட்டுவது சீமானை பற்றி பேசுனா நாலு பேர் கவனிக்கிறான் நாலு பேர் பேசுகிறான் அப்படின்னு

கொலை சம்பந்தமாக வந்து கைது பண்ணுறாங்க நைட்டை கைது பண்ணிட்டாங்க அடுத்த நாள் வந்து காவல்துறையில் ஒரு அறிக்கை ஒரு தராங்க முன்னு அதான் அது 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 நான் நேரத்தையும் சொல்லிட்டு என்ன முன் விரோதம் சொல்றாங்கல்ல அதுக்கு காரணம் என்ன அந்த கேள்வியே நீங்க தான் கேட்கணும் ஊடகவியலாளர்கள் ஆனால் அதையும் நாங்களே கேட்க வேண்டியிருக்கு முன் விரோதம் சரி முன் விரோதம் ஏற்கிறோம் அதுக்கு காரணம் என்ன அதுக்கு காரணம் இந்த கலாச்சாரம் தான் அதானே உண்மை அப்போது நீ ஒரு குற்றத்தை மறைக்க இந்த அரசு பாருங்க குற்றத்தை அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க பதிலாக அந்த குற்றத்தை மறைக்கவே போராடு அது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல்ல இருந்து இந்த என்ன சொல்கிறது எல்லா எல்லா இடங்கள்லையுமே இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்த அந்த மத பிரச்சனைகள் இருக்குதுல்ல வழிபாட்டு பிரச்சனை அதில் இருந்து எல்லா இடங்களையும் அது தலையிட்டு அது பிரச்சனை ஆமாம் எப்படின்னு வர்றதில்லை ஒரு கோயில் வாசலை வச்சு கள்ள சாராயத்தை விற்று சாராயத்தை விற்றுருக்குறாங்க அது அங்கே காய்ச்சலை இருந்து வாங்கி வந்து வச்சுருக்காங்க படிக்கிற பிள்ளைகள் அதை தடுக்க போகும்போது கொலை செய்கிற அளவுக்கு வருது வருதுன்னா பார்த்துக்கோங்க இது அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரம் மற்ற அதிகாரங்களுக்கு தெரியாமல் இது நீ இது நடக்குன்னா பார்த்து பல முறை சிறைக்கு போக வெளியில் வர சிறைக்கு போக வெளியில் வர மறுபடியும் விற்க தொடர்ச்சியாக நடக்குதுன்னா அதிகாரம் அதுக்கு உதவியாக தானே அர்த்தம் ரெண்டு பிள்ளைகளை வளர்கிற பிள்ளைகளை படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளை வெட்டி கொண்டு அப்போ எவ்வளவு தூரம் அது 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 புறையோடி போன குற்ற இதாக இருக்குதுன்னு பாருங்கள் அப்போ அந்த இழந்த பிள்ளைகளினோட அந்த நம்பி படிக்க வச்ச பிள்ளைகள் அந்த பெற்றோருக்கான கனவு எதிர்காலம் அவனுக்கு உரிய இழப்பீடே கொடுக்கணும் அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிதியை கொடுக்கணும் அதுக்கப்புறம் இது மாதிரி குற்றச்செயல்கள் நடக்காமல் பார்க்கணும் இப்போது கள்ளக்குறிச்சி அதுக்கு முன்னாடி மதுராந்தகத்தில் நடந்தது நீங்கள் பார்த்தீங்க ம மதுராந்தகம் தானே இல்லை மரக்கானத்தில் நடந்தது அதை கடந்தோம் அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி நடந்தது அதை கடந்தோம் இப்போ இங்கே மயிலாடுதுறையில் நடக்குது இது தெரிய வருது நம்ம பேசிட்டுக்கோம் ஆனால் நாடங்களும் தெரியாமல் எத்தனை இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க அப்போ வெளியில் வந்தால் அது குற்றமாக தெரியுது ஆனால் அது மாதிரி பல குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கு இப்போ எல்லாத்தையும் விட பெரியது இப்போ திருப்பூரில் இந்த காங்கயம் பகுதியில் நாய் தெருநாய் வந்து வெறிநாயாக மாறி இப்போ வேளாண் குடிமக்கள் வந்து கால்நடை வளர்ப்புங்கிறது அவங்களுக்கு ஒரு கால்நடை வளர்ப்புங்கிறது அது சார்ந்து அவர்கள் பொருளாதாரம் கட்டமைக்கப்படுது இங்கே வேளாண்மை இப்போ அந்த கால்நடையை நாற்பது ஆடுகள் இருக்கிற இடத்துல இருபத்தி ஆறு ஆடை நாய்கள் கடித்து கொன்றுது அப்படின்னா மொத்தமாகவே அந்த பொருளாதாரம் போயிடுது அந்த தம்பி காட்டுறாரு ஒரு இளம் கண்ணுக்குட்டி குட்டி அந்த திமிழோடு இருக்கிற கண்ணுக்குட்டியை அது அந்த கட்டி இருந்த இடத்துல அந்த திம்ளை மட்டும் கடித்து சிதைச்சி அந்த நாய்கள் செஞ்சிருக்கு அப்போ இது என்ன ஆயிடுதுன்னா அது எதுனால வருதுன்னா அந்த கசாப் கடைகளில் கறிக்கடைகளில் வாரத்துக்கு ரெண்டு நாள் அந்த கறிகளை போடுறது தின்னு சாப்பிட்டு அது அதிலே ருசி கண்டுட்டு திருப்பி கடையில் பட்டியில் அடைச்சி கிடக்கிற ஆடுகளை போய் அது தின்னு பெரிய பொருளாதாரத்தை செய்யும் இப்போ இதில் என்னென்னா இந்த ஆறு மாத காலத்தில் தொள்ளாயிரம் ஆடுகளை அது கொலை செஞ்சிருக்கு கொன்று தீர்வு வந்து இப்போ நம்ம வேளாண் மக்கள் கேட்குற முதல் தீர்வு இழந்த ஆட்டிற்கு ஏதோ ஒரு இழப்பீடு ஆயிரம் ஐநூறுன்னு கொடுக்கறது சரியில்லை சந்தை மதிப்பு ஒரு ஆட்டின் விலை சந்தை மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்குதுன்னு ஒரு கிலோ கறி உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இன்னைக்கு சந்தை மதிப்பு என்னவோ அந்த உரிய இழப்பீட்டை நம் வேளாண் நம்ம உழவர் குடிகளுக்கு கொடுக்கணும் திருப்பி இந்த நாய்கள் வந்து இதை வந்து இப்போ அதில் ஒரு கொரிய இது பண்ணால் இந்த ஆடை கடித்து தின்னு ஒரு நாயை அடித்து கொன்று பொறுத்துடுறாங்க அதை ஒரு தம்பி எடுத்து போட்டுறாரு ஹரியானால இருந்து அந்த உயிர் காப்ப இந்த விலங்குகள் இருந்து வந்து இருபத்தி ஒரு பேர் மேலே வழக்கு அப்படின்னா தொள்ளாயிரம் ஆடுகளை நாய் கடிச்சு கொன்னது மேலே இல்லாத நடவடிக்கை ஒரு நாயை கொன்னதுன்னா எல்லா உயிர்களையும் நேசிக்கிறதா நம்ம மாண்பு ஆனால் அந்த உயிர் இன்னொரு உயிரை தாக்கி அளிக்கும்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசு நியாயம் திராவிட மாடல் ஆட்சியில வந்து அதுதான் நியாயம் அது அதை எல்லாத்தையும் நீங்க தான் முறையிடுறீங்களே ஒழிய இதுதான் கொடுமைங்கிறது பாதிக்கப்பட்டு நிற்கிற விவசாய பக்கத்துல நிற்க வேண்டிய அதிகாரம் வந்து இப்போ இது என்னென்னா ஒரு நாய்க்கு இருக்கிற மாதிரி நமக்கு லேடான்னு வந்துருக்கு விலங்க இப்போ அதை அரசு கவனத்தில் எடுக்கணும் அந்த வெறி நாய்களை அப்புறப்படுத்துறதுக்கு வேற இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அதுக்கு அல்லது விலங்கியல் காப்பகங்களை ஒப்படைச்சு அதை சரி பண்ணுறதுக்கு பார்க்கணும் இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் இரவுலையும் வேளாண்குடி மக்கள் பதட்டத்தோடு இருக்க முடியாது இந்த ரத்தத்தை சுவைச்சு பழகி இந்த நாய்கள் ஆடு கிடைக்கலைன்னா தெருவில் விளையாடுற பிள்ளைகளை கிடைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க இந்த மாதிரி குழந்தைகளுடைய குறவலையை கடிக்கிறது வேலையெல்லாம் வெளியில் மக்கள் நடமாட முடியாது ரொம்ப கோரமான நிகழ்வுக்கு கொண்டு போய்விட்டு அதே அரசு கவனத்தில் எடுத்து உடனடியாக அதை எடுக்கணும் இழந்த வேளாண் குடி மக்களுக்கு உரிய இழப்பீடை கொடுக்கணும் சும்மா ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தேன் மூணாயிரம் கொடுத்தேன் இருபத்தி ஆறு ஆடை இழந்தவருக்கு பத்தாயிரத்தை கொடுத்த என்ன பண்ணாரு உரிய இழப்பீடை கொடுக்கணும் அதுதான் எங்கள் என்னுடைய கருத்துக்கொள்முக எது அது அது நான் நான் அவங்க என்ன பரப்புறது நான் தான் உலகம் முறை கொண்டு போய் சேர்த்துட்டேனே உண்மையிலேயே அந்த தைப்பூசத்துக்கு எங்கள் இறை தமிழ் இறை உங்களுக்கு தெரியும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம் நாங்கள் எங்களுக்கான இறை எததுன்னு தெரியும் நீங்கள் விநாயக சதுர்த்திக்கு இருந்தது குருநானக்கு இருந்தது மகாவீர் ஜெயந்தி கூட இருந்தது ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் பொது விடுமுறை இருந்தது ஓணம் இந்த மாதிரி தெலுங்கு வருடப்பிறப்பு கன்னட வருடப்பிறப்புகளாக இருக்குது எங்களுடைய தமிழ் வருடப்பிறப்புக்கு மற்ற மாநிலங்களில் விடுமுறை இருக்குதான்னு நீங்கள் என்றைக்காவது கேட்டிருக்கீங்களா குருநானக்கு மகாவீருக்கெல்லாம் விடுமுறை விட்ட தமிழ்நாடு எங்களுடைய மூதாதை உலகத்திற்கு எல்லா மானுடனுக்கும் மதம் இதெல்லாம் சார்ந்து மொழியெல்லாம் தாண்டி உலகமெங்கும் இருக்கிற எல்லா இனத்தவருக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு நன்னறியை கொடுத்த பெருமகன் எங்களுடைய வள்ளுவ பெருமகனார் அவருடைய நாளுக்கு எந்த மாநிலத்தில் அது விடுமுறை இருக்குதுன்னு நீங்கள் உண்டா இல்லை இந்த பொதுமை இந்த ஜனநாயகம் தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படி இருக்கும்போது எங்களுடைய இறை முருகனுக்கு வந்து பொது விடுமுறை இல்லை இப்போ பழனினா அந்த இடத்துல வட்ட மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விட்டுருப்பார் திருச்செந்தூர்னால் அந்த இடத்துல பொதுவாக ஒரு விடுமுறை இல்லை அதை நான் வந்து முதன் முதலாக அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நான் போய் நான் திருமுருகப் பெருவிழா எடுத்தேன் நான் அப்போ போய் கேட்டேன் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஊடகவிலாரை சந்தித்து கோரிக்கையாக வச்சேன் அவங்க தரலை தரல அதை அந்த நேரம் அப்போ விட்டு அப்புறம் அடுத்தவங்க மரணித்த பிறகு ஐயா முதல்வரான பிறகு நான் போய் சந்தித்து கோரிக்கையை வச்சேன் அதையும் இந்த தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் அறிவிக்கணும்னு ரெண்டு கோரிக்கை வச்சேன் அது தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சிட்டாங்க அப்புறம் இதை வந்து அறிவிக்கல அறிவிக்கிற நான் அறிவிச்சிரு அவ கேட்டாங்க உண்மையிலே நமக்கு தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பி இல்லை குறிச்சுக்கிட்டு நான் முருக பக்தன் தான் என்னுடைய பேரே பழனிசாமி தானே நான் என் வீ தோட்டத்திலே முருகன் கோயில் கட்டி வழிபடுறேன் நான் உறுதியாக நம்ம பண்ணிடலான்னு அந்த நேரம் சி போராட்டம் தொடர்ச்சியாக வந்ததுனால அது வந்து நம்ம இப்போ விட்டோம்னா ஒரு மாதிரி வரும் கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லி அந்த போராட்டம் முடிந்த முற்று பெற்ற பிறகு ஓராண்டு கழித்து தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை விட்டாங்க அந்த பெருமை வரலாற்றில் அது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அது அது ஈர்க்காதில் மறக்க முடியாது அதை நானே தான் சொன்ன கேட்டு பெற்றேன் அதை நானே சொல்கிறேன் அந்த இதை கொடுத்தது அவர் தான்

நிறைந்த போதை நிறைந்த ஒரு நிலமாக மாறிடுச்சு அது திரவ வடிவத்தில் மட்டும் இல்லை அது மாத்திரைகள் அது அஞ்சல் தலை போல் அது கஞ்சா அவின் கொக்கைன்னு வாய்க்கு வராத மெத்தப்பட்ட மெயின் அப்படின்லாம் ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க அந்த மாதிரி வந்து அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வளாகங்கள் வழிபாட்டு தலங்கள்லாம் அது விற்பனையை கூடமாக மாற்றிட்டாங்க இப்போ இந்த இடத்துல கடும் நடவடிக்கை எடுத்து இதை ஒழிக்காமல் இந்த குற்றச்செயலில் ஈடுபடுகிறவனுக்கு ஒரு சிறை தொண்ணூறு நாளில் பிணை அப்படிங்கும்போது அந்த குற்றம் தொடரும் கடும் சட்டம் அப்படி வராத வரை இது ஒழியது இது உங்களுக்கு புரிதல நீங்கள் அமைப்பு போடலாம் அமைப்பு போட்டால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசலாம் பெண்கள் போய் எப்படி இந்த அமைப்பு போய் எப்படி தடுக்கும் குற்றம் நிகழ்வு நிகழ்ந்த பிறகு தான் பேச முடியும் நிகழ்வை எப்படி தடுக்கும் அது கடும் சட்டம் எப்படின்னா மரணமயம் ஒன்று தான் மனிதனை ஒழுங்குக்கு கொண்டு வருது அது வேற வழி கிடையாது அதை தவிர வேற வழி கிடையாது நாங்க தொகுதியிலும் போட்டிடுறோம் நூற்றி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம் வாய்ப்பு கொடுக்குறோம் ஒடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் வேற மொழி பேசக்கூடிய வேற மாநிலத்திலிருந்து வந்தவங்க கூட இங்கே வாய்ப்பு இருக்கு அரசியல் அதிகாரம் இருக்கு ஆனால் எங்கள் ஆதி குடிகள் இருக்கு முடி திருத்துற மருத்துவர்களோ வன்னார்கள் குயவர்கள் ஆதி தாய்க்குடி குறவர்கள் போயர்கள் ஒட்டர்கள் சாலியர்கள் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா தமிழ் குடிகள் தான் எந்த அதிகாரமும் எந்த அரசியல் அங்கீகாரமும் இல்லை அவர்களுக்கெல்லாம் நாங்கள் தேர்தலில் கொடுத்துக்கிட்டு வர்றோம் இந்த வாட்டியும் கொடுப்போம் இந்த வாட்டியும் கொடுப்போம் அப்படி மாற்று அரசியல்னா இதெல்லாம் செய்கிறது தான் மாற்று அரசியல் பல பொது தொகுதிகளில் ஆதி தமிழ் குடிகளுக்கு நிற்க வாய்ப்பு கொடுப்போம் இதில் வெறும் எண்ணிக்கையில் இளைஞர்கள் பங்கேற்று தேர்தல் காலத்தில் நிற்பார்கள் அசைவம் நன்றி